ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆமாங்க, சொரக்காய் மாஸ்க்கு தான். நான் ஆக்சுவலி நம்மக்கிட்ட டிப்ஸு கேட்குற எல்லா பேர்த்திட்டையுமே நான் சொல்லியிருப்பேன், சொரக்காய் மாஸ்க் போடுங்க, அது வந்துட்டு உங்களுடைய டேண்ட்ரஃப் ரிமூவ் பண்ணும், உங்களுடைய முடி வளர்ச்சிக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ இதில் இருக்கக்கூடிய ஒரு இந்த சாறினுடைய ஒரு பவர்னால் வந்துட்டு உங்களுக்கு உண்டான ஆன்டி ஃபங்கல், அந்த ஆன்டி இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரியான டேர்ம்ஸுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ் ஆகும்னு சொல்லி நான் நிறைய டைம் சொல்லியிருப்பேன். எல்லா பேருமே என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் இப்படி டிப்ஸு சொல்கிறத விட அது ஒரு வீடியோவாக போட்டு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன், ஒரு ரிக்வெஸ்ட் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த காரணத்தினால தாங்க வந்துட்டு இந்த சொரக்காய் மாஸ்க் வந்துட்டு நம்ம இப்போ வந்துட்டு பார்க்க போகிறோம். முதல்ல என்ன பண்ணணுன்னாங்க, சொரக்காயை வந்துட்டு இந்த மாதிரி வந்து குட்டி குட்டியாக வந்துட்டுங்க கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துட்டுங்க சாறு எடுத்துக்கணும். அந்த ஒரு சாறை வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னம்னா, நம்ம நார்மலாக இதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம அந்த கொத்தமல்லி பேக்கு, ஸோ அப்புறம் கத்தாழை பேக்கு அந்த மாதிரி போட்டிருப்போம். அதே மெத்தடில் வந்துட்டு நீங்கள் வந்து ஸ்கேல்ப்பு ஃபஸ்ட்டு வந்து ஸ்கேல்ப் வந்து ஃபுல் கவர் பண்ணிடணும். நீங்கள் ஃபஸ்ட் நீங்கள் ஸ்கேல்ப்பு ஃபுல் கவர் பண்ணிவிட்டு அப்புறம் வந்துட்டுங்க முடி, அதாவது நெத்தி பகுதியிலேருந்து ஆரம்பித்து நீங்கள் வந்துட்டுங்க முற்றிலும் வந்துட்டு ஹேர் எண்டு வரைக்கும் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் டு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அப்புறம் வந்துட்டு வாஷ் பண்ணலாம். ஒரு சிலர் கேட்பாங்க, எனக்கு வந்து கோல்டு இஷ்யூஸ் இருக்குங்க, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படிப்பட்ட ஆட்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம்னா, அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸாவது வச்சுட்டு அப்புறமேட்டு வந்துட்டுங்க வாஷ் பண்ணிக்கலாம். அப்புறம் பல பேர் கேட்பாங்க, இது நான் ஆயிலி ஹெட்டோட பண்ணலாமான்னு சொல்லி. தாராளமாங்க, எண்ணெய் வந்து முத நாள் நைட் அப்ளை பண்ணியிருந்தால் கூட மறுநாள் நீங்கள் மார்னிங் வந்து இது பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அந்த எண்ணெய் பிசுக்கு இருக்கிறதுக்கும் இதுக்கும் வந்துட்டுங்க சம்மந்தமே இல்லை. நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து எண்ணெய் தலையோடையும் பண்ணலாம், நார்மல் தலையோடையும் பண்ணலாம். நீங்கள் எண்ணெய் தலையோடு பண்ணிட்டீங்க அப்படின்னம்னா என்ன அப்படின்னம்னா ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணணும். இல்லைங்க நான் வெறும் தலைக்கு தான் இது பண்ணேன் அப்படின்னா நீங்கள் சும்மாவே வந்துட்டு அலசிக்கலாம். எப்பயுமே வந்துட்டுங்க நம்ம என்ன பண்ணணும்னா, முடி வந்துட்டு இந்த மாதிரி மாஸ்க்கு என்ன பேக்கு என்ன போடுறதா இருந்தாலும் வந்துட்டுங்க நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டுங்க என்ன பண்ணணும் அப்படின்னம்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டுங்க ஜடையை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு பொறுமையாக வந்துட்டுங்க நம்ம சிக்கு எடுத்துடணும். ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் தேய்க்கும்போது முடி என்ன ஆகும்னா, நம்ம சரியாக தேய்க்கலை, இல்லாட்டி ரொம்ப ரஃப்பாக தேய்ச்சிட்டோம் அப்படின்ற பட்சத்தில் முடி வந்துட்டுங்க சிக்காகும். ஓகேங்களா? ஆல்ரெடியே வந்துட்டு சிக்கு இருந்ததுன்னா அந்த சிக்கு வந்து மேலும் மேலும் அதிகமாகும் இல்லைங்களா? ஸோ அந்த காரணத்தினால ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கலாம்னா நீட்டாக சிக்கு எடுத்துக்கணும். நான் உங்களுக்கு ஆல்ரெடியே சொல்லியிருக்கிறது மாதிரி என்ன பண்ணிக்கலாம்னா முடி எப்பயுமே வந்துட்டுங்க தலையிலேருந்து சிக்கு எடுக்கக்கூடாது, ஐ மீன் உச்சியிலேருந்து சிக்கு எடுக்கக்கூடாது, எண்டுலேருந்து வந்துட்டுங்க சிக்கு எடுக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு பண்ணணும். இல்லைங்க எனக்கு சிக்கு ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்குன்னா முடியை வந்துட்டுங்க ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஸோ வந்துட்டுங்க ரெண்டாக மூணாக ரெண்டு பார்ட்டிஷன் இல்லை ஒரு மூணு பார்ட்டிஷன் மாதிரி போட்டுக்கிட்டு அப்புறம் நீங்கள் கம்ப்ளீட்டாக சிக்கு எடுத்துகிட்டு இதை நீங்கள் வந்துட்டுங்க அப்ளை பண்ணணும். சரிங்களா? முதல்ல வந்துட்டுங்க இந்த மாதிரியான சிக்கு எடுக்கக்கூடிய ப்ராசஸ் முடிச்சுட்டு தான் நீங்கள் வந்துட்டு அந்த மாஸ்காக இருக்கட்டும் பேக்காக இருக்கட்டும் what ever it மே நீங்கள் வந்து பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னம்னா முடி காஞ்சதுக்கப்புறம் ரொம்ப சிக்காயிரும். ஸோ அது வந்துட்டு நமக்கு வந்து ஹேர் ஃபாலை தான் உண்டு பண்ணும். ஏன்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னம்னா ஆட்டோமேட்டிக்காக ஸோ வந்துட்டு அந்த சிக்கு போகணுன்றனால கொஞ்சம் நேரம் வரைக்கும் பொறுமையாக பார்த்துட்டு அப்புறமேட்டு ரொம்ப ரஃப்பாக முடிய ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிரும் இல்லைங்களா? ஸோ அந்த காரணத்தினால ஃபஸ்ட்டு வந்துட்டு நீட்டாக சி சிக்கு எடுத்துகிட்டு அப்புறம் நீங்கள் ப்ரொசீட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகேங்க, நம்ம வீடியோக்குள்ளே போவோம் இப்போ வாங்க.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டுங்க ஹெவியாக தான் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ இந்த ஆயிலி ஹெட்டில் தான் பண்ண போகிறோம் நம்ம. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்துட்டுங்க நம்ம வந்துட்டு என்ன பண்ணலான்னா, ஸோ ஆயிலி இருக்க ஹெட்லேயும் பண்ணலாம், ஆயில் இல்லாத ஹெட்லேயும் பண்ணலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு கன்சிஸ்டன்சி, அதாவது வந்துட்டு தண்ணி வந்துட்டு ஜாஸ்தியாக இருக்க மாதிரி நல்லா வந்துட்டுங்க ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னோம்னா அது என்ன ஆகும்னா உங்களுக்கு திப்பி திப்பியாக வந்துடும் அது, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி திப்பி திப்பியாக வந்துச்சுன்னா அந்த சின்ன சின்ன துகள்கள் வந்துட்டு ஸோ தலையை விட்டு போகிறதுக்கு நல்லா வந்துட்டு சீவணும், இல்லாட்டி மசாஜ் பண்ணணும். ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி தாங்க, உச்சியிலேருந்து ஆரம்பிக்கணும். முதல்ல ஸ்கேல்ப் வந்து ஃபுல் கவர் பண்ணணும் நீங்கள். ஸோ நான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரியே ஸ்கேல்ப் வந்துட்டு ஃபுல் கவர் பண்ணி ஃபஸ்ட்டு வந்துட்டுங்க முன்னாடி பார்ட் வந்து கவர் பண்ணிக்கோங்க, அதுதான் உங்களுக்கு ஈஸி. ஸோ ஒரு சிலருக்கு முன்னாடி குனிகிறதுக்கு கம்ஃபர்ட் அப்படின்னா பின்னாடி பக்கத்துக்கு வந்துட்டுங்க குனிய வச்சுட்டு பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி அவங்களுக்கு கம்ஃபர்டபிலிட்டி இல்லை அப்படின்னோம்னா நீங்கள் சேர்லேயே வந்துட்டு உட்கார வச்சு இந்த மாதிரி வந்து மசாஜ் பண்ணிக்கலாம், சரிங்களா?
அதே போலங்க நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது இந்த மாதிரி முடிஞ்சால் மசாஜ் மாதிரி வந்துட்டு பண்ணி விட்டுறலாம் நீங்கள். ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து மாஸ்க் அப்ளை பண்ண மாதிரியும் இருக்கும், அதே சமயத்தில் வந்து அவங்களுக்கு வந்துட்டு நல்ல மசாஜிங் கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நான் இவங்களுக்கு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்துட்டு ஒரு முக்கால் சுரக்காய் எடுத்திருக்கேன். ஏன்னா உங்களுக்கு முடி ரொம்ப நீளன்றதுனால, உங்களுக்கு நீ லென்த்து ஹேருன்றனால நான் முக்கால் வாசி எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு கால் வாசி இல்லை அரை வாசி எடுத்துக்கலாம். உங்களுடைய முடி நீளத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி வந்துட்டுங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபில்ட்ரு மட்டும் நல்லா பண்ணிடுங்க.
அவங்க இதே போல் வந்துட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஃபுல்லாங்க ஆக்சுவலி வந்து ஸ்கேல்ப்பு ஹேருக்கு பண்ணணும்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா, அது அதே போல் முடி எண்டு வரைக்குமே பண்ணிடணும். நல்லா வந்துட்டு தலைக்கு குளிச்சுட்டு தோட்டாமல் வந்தோம் அப்படின்னம்னா எவ்வளோ ஈரம் சொட்டுமோ அந்தளவுக்கு வந்துட்டுங்க அப்ளை பண்ணிடணும் நம்ம, சரிங்களா? ஸோ இதே மாதிரி வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னம்னா வாரம் ஒரு முறை வந்து கம்பல்சரி போடணுங்க. அதாவது யார் யாருக்கெல்லாம் வந்துட்டு முடி உதிர்வு பிரச்சனை, ஓகேங்களா, பொடுகு பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் அந்த முடி வந்து டல்லாக இருக்குது, லைஃப்லெஸ்ஸாக இருக்குது, ரொம்ப ஒரு மாதிரி சைனிங்காகவே இல்லை. அப்புறம் வந்துட்டு ஒரு சிலருக்குலாம் முடி வந்து ரொம்ப ரொம்ப ரஃப்பாக இருக்கும் பார்த்திங்கன்னா. ஸோ ரொம்ப ரொம்ப ரஃப்பாக இருக்கும். அவங்களுக்குலாம் வந்துட்டு இந்த மாதிரியான பேக் வந்துட்டு ரொம்ப ரொம்ப இதாக இருக்குங்க, உபயோகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்துட்டுங்க நம்ம இதை போட்டு முடிச்சுட்டு அந்த பார்த்திங்களா இப்போ அவங்க இவங்க பண்ணிக்கிற மாதிரி டைட்டாக வந்து கொண்டை போட்டுடணும் இறுக்கி. ஸோ ரொம்ப டைட்டாக வந்து கொண்டை போட்டுட்டோம் அப்படின்னம்னா என்ன ஆகும்னா அந்த ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய இந்த சொரக்காவினுடைய ஒரு ஜூஸ் ஆகப்பட்டது என்ன ஆகும் அப்படின்னு அப்படின்னா ஸ்கேல்பில் தங்கிரும். ஸோ வெளியே வந்துட்டு வந்து வராது உங்களுக்கு. நம்ம வந்துட்டு வாஷ் பண்ணுற வரைக்கும் அது வந்துட்டு ஸ்கேல்பில் வந்துட்டு வந்து நல்லபடியாக இருக்கும், சரிங்களா? ஸோ அது அதனால் இதே மெத்தடை ஃபாலோ அப் வந்து பண்ணிக்கோங்க. முடி ரொம்ப அற்புதமாக இருக்கு இருக்கும் உங்களுக்கு. இதோட பலன்கள் எல்லாத்தையுமே நான் வந்து ரெண்டு டைம் வந்து ரொம்ப கிளியராக சொல்லிட்டேன். இருந்தாலும் வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை கொடுக்குறேன், சரிங்களா? ரொம்ப ரொம்ப நன்றிங்க உங்களுடைய ஒரு அன்புக்கும் ஆதரவுக்கும். ஸோ நான் உங்களை வந்து இன்னொரு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் bye from your M P Vijay Khanna.